எத்தனை பேசுகிறேன்? ஒன்றும் இல்லைங்க, ஒரு சின்ன கொஞ்சம் பேசலாமே, அதான் வேறு ஒன்றும். சென்னை மெட்ராஸில், முன்ன மெட்ராஸ், இப்போ சென்னை. அதில் வந்து எல்.ஐ.சி பில்டிங் யாருன்னா பார்த்துருக்கீங்களா? எல்லாம் பார்த்துருப்போம். அதை பற்றி ஒரு சின்ன அது அந்த பில்டிங் எப்போ வந்தது, அதை பற்றி கொஞ்சம் பேசலாமே. அந்த எல்.ஐ.சி பில்டிங்கினுடைய ஃபுல் ஃபார்ம் வந்து லைஃப் இன்சூரன்ஸ் கார்ப்பரேஷன் பில்டிங். அது இப்போ நம்ம எல்.ஐ.சி கார்டு ஃபார்ம், அதாவது இன்சூரன்ஸ் எடுத்து கேட்குறாங்கல்ல, அவனுடைய மெயின் பிரான்ச்சு அங்கே தான் இருக்குது. எல்.ஐ.சி தான். இதுலேருந்து தான் நம்ம டெல்லி, பாம்பே எல்லாம் இருக்குது. சென்னை மெட்ராஸில் தான் இது மெயினாக இருக்குது. இது வந்து இந்தியாவிலே முதல் முதலாக வந்து உயரமான பில்டிங். 14 அடுக்குன்றது ரொம்ப டூ மச். அப்போது ரொம்ப உயரமான பில்டிங். அப்போல்லாம் 5-6 அடுக்கு தாங்க வரும், அதுக்கு மேலே கட்டுறதுக்கு முடியாது. ஏன்னா அப்போல்லாம் ஒன்லி ஃபார் மேனுவல் ஒர்க் தான். முன்ன இப்போ இருக்க மாதிரி ஜேசிபியோ அந்த கேன் ஷாட்டு அதெல்லாம் கிடையாது. எல்லாருமே படி வழியாக தான் எடுத்துகிட்டு போகணும். கலவை கலந்து இந்த கொம்பு சாரம் கட்டுறது எல்லாம் இதெல்லாம். அப்போ இருந்த ஒரே இது ரோடு இன்ஜினாக தான் இருக்கும். அது வந்து கலவை கலக்கிறதுக்கு இப்போ மிஷின் வந்து போகிறோம், அதெல்லாம் கிடையாது. போட்டு எல்லாம் ரோட்லேயே போட்டு பண்ணுவாங்க போல். அது கற்பனை பண்ணி பார்க்கணும் அப்படி தான் நினைக்கிறேன். போட்டு கிட்டத்தட்ட நிறைய பேர் ஒர்க் பண்ணிக்கிறான். அது வந்து எப்போ ஓப்பன் ஆச்சுன்னா 53வது வருஷம் அது ஓப்பன் பண்ணாங்க. 53வது வருஷம்னா 23 ஆகஸ்ட்டு, சாரி 53ல் ஆரம்பித்தாங்க வேலை. 53ல் ஆரம்பித்து 59ல் முடித்தாங்க. 6 வருஷமாக அந்த பில்டிங் கட்டினாங்க. கட்டி அது ஃபினிஷிங் ஆச்சு. அது எப்போ ஓப்பன் ஆச்சுன்னா 23 ஆகஸ்ட் 1959ல் தான் ஓப்பன் பண்ணாங்க. அப்போல்லாம் சென்னைனாலே சினிமாவில் ஒரு ஹீரோ வரான்னு வைங்களேன், அவர் சென்னை போகிறேன், நான் மெட்ராஸ் போகிறேன், பட்னம் போகிறேன்னு தமிழ் படத்துலாம். பட்னம் போகிறேன் போது எடுத்தோடனே காமிக்கிறது எல்.ஐ.சி பில்டிங் காமிப்பாங்க, அப்புறம் சென்ட்ரல் ஸ்டேஷன் காமிப்பாங்க, அப்புறம் எக்மோரை காமிப்பாங்க, ஹைகோர்ட்டை காமிப்பாங்க, மெரினா பீச்சை காமிப்பாங்க. இதுதாங்க சென்னையினுடைய ஐடி, அதாவது அடையாள சின்னங்கள் அப்படின்னு வச்சுக்கலாம். ஏர்போர்ட்லாம் அப்போல்லாம் கிடையாது, அவ்வளோ ஃபேமஸ் ஆகலை. இது தான் காமிப்பாங்க. இப்போ ஒன்றா காமிக்கலாம், கோயம்பேடு காமிக்கலாம், ஏர்போர்ட் காமிக்கலாம், இன்டர்நேஷ்னல் ஃப்ளைட் அது இதுன்னு காமிக்கலாம். அப்போல்லாம் அதெல்லாம் கிடையாதுங்க. இதுதான், அதாவது இது முதல் முதல்ல உயரமான பில்டிங். இது வச்சு தான் நம்ம அனுபவி ராஜா அனுபவின்னு நாகேஷ் படம் ஒன்று வந்தது. அதில் வந்து மன்னராக கூட்டின்னு அவர் சென்னைக்கு வர்றாரு. அப்போது மெட்ராஸ் நல்ல மெட்ராஸ் அப்படின்னு வரும். அப்போல்லாம் சென்னைக்கு பேர் மெட்ராஸ் தான். அப்போது எல்.ஐ.சியை பார்த்து இந்த பில்டிங்கு தான் என்னது எல்.ஐ.சி பில்டிங்கை பார்த்து தான் பாடுவார். இங்கே மெதுவாக போகிறவங்க யாரும் இல்லைன்னு ஒரு பாட்டு வரும். அப்போ அந்த மெட்ராஸ் அதை வச்சு தான் காமிப்பாங்க. இந்த எல்.ஐ.சி பில்டிங்கை வச்சு மவுண்ட் ரோட்டில் நிறைய ஷூட்டிங் எடுத்திருக்காங்க. எம்ஜிஆர் படத்துலேருந்து, என்என் படத்துலேருந்து, சிவாஜி படத்துலேருந்து, ரஜினி படத்து, பில்லா படத்தில் நான் அதெல்லாம் பார்த்துருக்கேன் ஷூட்டிங்லாம். பில்லா படத்தில் அந்த குதிரை மேலே அதை தெத்திட்டு வருவாங்க. அப்போ ஓடும்போது அந்த எல்.ஐ.சி பில்டிங் வழியாக தான் ஓடுவார் ரஜினி. அது மாதிரி அது ரொம்ப ஃபேமஸ்ஸு. இதுக்கப்புறம் இது என்னாச்சுன்னா 1961ல், அது வரைக்கும் எல்.ஐ.சி பில்டிங் தான் பெருசு அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். 61ல் பாம்பேயில் இதை விட ஒரு உயரமான பில்டிங் ஒன்று கட்டிட்டாங்க.
அது வந்து நான் 25 அடுக்கு மாடி. இதுக்கு அதுக்கு முன்னே இந்தியாவிலே தான் பெரிய பில்டிங்கு. அது 25 மாடியாக கட்டிடும், அது பெரிய பில்டிங் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் இப்போது 50 70ன்னு எங்கெங்கேயோ போயிட்டாங்க இப்போலாம். ஏன்னா இப்போ எல்லாம் அதுக்கான சாதனங்கள் வந்துடுச்சு. ஜேசிபி, கிரேன் அது இதுன்னு வந்துடுச்சு. எல்லாம் ஈஸியாக நடக்குது. அதுதான் இது அந்த காலத்துக்கு கட்டின பில்டிங். இது அந்த பாம்பேயில் கட்டினாங்க பார்த்தீங்கன்னா 25 அடுக்கு பில்டிங். அது யார் கட்டினோன்னா உஷா கிரண் பில்டிங்னு அதுக்கு பேர். ஆமாம், உஷா கிரண் பில்டிங் கட்டார். அதனால் அந்த பேர் அதுக்கு போய் அங்கே போயிடுச்சு. ஆனால் அந்த எல்ஐசி பில்டிங் பொறுத்த வரைக்கும் நான் எங்களால் மறக்க முடியாதுங்க. அது பக்கத்தில் ஒரு தேட்டர் ஒன்று இருந்தது, குளோப் அப்படின்னு, ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த அதில் தான் ஒரு தலை ராகம் வந்துச்சு. நிறைய எம்ஜிஆர் படம்லாம், மெயின் எம்ஜிஆர் படம் நிறைய வரும் அங்கே குளோப்னு. இப்போ அந்த தேட்டர்லாம் காணுங்க. அது அந்த சைடு வந்து நிறைய தேட்டர் தான். எல்ஐசி பில்டிங் ஓட்டின மாதிரி குளோப். கொஞ்சம் இப்படி வந்தீங்கன்னா வெலிங்டன், அப்படி உள்ளே போனால் மிட்லேண்ட், ஓடியன், அப்படியே இன்னும் கொஞ்சம் போனால் ஸ்டார் வரும். இப்படின்னு வந்தீங்கன்னா மெயினில் வந்தீங்கன்னா பைலட் வரும். அது மாதிரி இன்னும் மேம்பாலம் கிட்டே வந்தீங்கன்னா சத்தியம் தேட்ரு, சத்தியம், ஆமாம் சத்தியம் அப்படின்னு அங்கே ஒரு 4 தேட்டர் வரும். டைமண்ட் அப்படின்னு பேர் மறந்துட்டேன், அது மாதிரிலாம் வரும். அதெல்லாம் மறக்க முடியாத இடம். நீங்கள் மவுண்ட் ரோடு அந்த எல்ஐசி பார்த்தோன்னா அது ஞாபகம் வந்துச்சு எனக்கு. தான். ஓகே, நீங்களே போனால் அது பாருங்கள். உண்மையிலே அது பெரிய அதிசயம். நான் அது மேலே போயிருக்கேன். அப்போ வந்து ஒவ்வொரு டைமில் எங்கள் அப்பா என்ன பண்ணார், லிஃப்ட்டு வேணாம், நாங்களாம் இப்போ சின்ன பசங்க தான், நடந்து போகலாம், அது நல்லா இருக்குன்ட்டு 14 பில்டிங் நான் நடந்தே போயிருக்கேன். அந்த படி வழியாக கூட்டின்னு போவார். போயிட்டு வரும்போது நான் லிஃப்ட்டில் வரலான்னு அங்கே வந்து ஒரு 4 லிஃப்ட் அப்போ ஒர்க் பண்ணிட்டுங்க. எல்லாமே கொஞ்சம் கூட்டமாக தான் இருக்கும். நாங்கள் சின்ன பசங்க தான், சரி நான் கூட்டின்னு போயிட்டு எங்கள் அப்பா அவளுக்குள்ளே வருவார் ஜாலியாக வந்து மேலேருந்து பார்த்துட்டு அங்கே, ஏன்னா அவர் ஈபியில் இருந்தார் இல்லையா, சூப்பரண்டா, அதனால் அவர் அந்த இது வச்சுட்டு வந்துடுவார். யாரையும் அலோவ் பண்ண மாட்டாங்க. இருந்தாலும் நாங்கள் கெஸ்ட்டு மாதிரி போகிறனால போயிடுவோம். போய் அங்கேருந்து பார்க்கும்போது எல்லாம் குட்டி குட்டியாக இருக்கும். அப்போல்லாம் அவ்வளோ காரு பஸ்ஸெல்லாம் கிடையாதுங்க. ஒன்லி ஃபார் கவர்மெண்ட் பஸ் இருக்கும். கை ரிக்ஷா, ஆட்டோ ரிக்ஷா, ஆட்டோ ரிக்ஷாலாம் கிடையாது. கை ரிக்ஷா, சைக்கிள் ரிக்ஷா தான் இருக்கும். வேறு எந்த இதுவும் கிடையாது. டிராஃபிக் நல்லாயிருக்கும். குதிரை வண்டி போகும், மாட்டு வண்டி போகும். இதுதாங்க ரொம்ப நல்லா இருக்கும். அப்போ இந்த எல்ஐசி பில்டிங் வச்சு ஒரு காமெடி கூட வந்ததுங்க. ஆமாம், அதாவது மேலேருந்து ஒருத்தன் வேடிக்கை பார்க்கும்போது வாட்சு கீழே விழுந்துட்டான். விழுந்த உடனே, ஏய் வாட்ச் விழுந்துச்சு போய் எடுறானா. இல்லை இல்லைன்ட்டு அவன் பாட்டு சிரிச்சுன்னே வந்து மெதுவாக எடுத்தான். என்ன கேட்டால், என் வாட்ச் அரை மணி நேரம் ஸ்லோ, அது மெதுவாக தான் வரும். நான் அது கீழே எப்போ வந்து உடஞ்சிருக்கும், அது வேறு விஷயம். அந்த மாதிரி காமெடிலாம் வந்தது. அந்த எல்ஐசி பில்டிங் வச்சு நிறைய இது வந்து ஒரு வாட்டி ஃபயர் ஆக்சிடென்ட் கூட ஆச்சு. அது மேலே ஒரு 13வது அடுக்கில் ஏதோ ஃபயர் வந்தது. அப்புறம் அதை ஆஃப் பண்ணிட்டாங்க. அது மாதிரி நான் அது உள்ள ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு 4 வாட்டி 5 வாட்டி போயிருப்பேன். இந்த கடைசியாக இன்சூரன்ஸு கிளைம் முடிஞ்சது. அதுக்காக போகும்போது அந்த பில்டிங் உள்ளே போனேன். நல்லா அருமையாக அதுக்கான செக்ஷன்லாம் நிறையா இருக்குது. போனால் நல்லா மரியாதை நடத்துவாங்க. ரொம்ப பிடிக்கும் எனக்கு. ஓகே, நீங்கள் எல்ஐசி பில்டிங் பாருங்கள். இந்த அனுபவத்தை உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். நீங்களும் என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே, பாய்.